கேஎஸ் கேட்டில் ஃபார்ம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஆ எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரு பால் மயிலை மாடுங்க. ஒரு செவலை கிடாரி லட்சுமி சுழியோடு இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டு கிடாரி, சோ குவாலிட்டியான கிடாரிங்க. ஒரு காளை கன்று, ஒரு ஜோடி கன்றுகள் இருக்குதுங்க. மொத்தம் ஒரு நாலு விற்பனை பதிவுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விவரம் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் ரூட்டில் வந்தீங்கன்னா ஒரு இருபதாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பத்து கிலோமீட்டர் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ரெண்டா ரெண்டாவது ஃபார்ம் நடு இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பால் மயிலை மாடு, நல்ல மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் மீது தானுங்க. பல்லு பார்த்தா சேர்ந்து சேர்மானம் ஆறு எட்டாம் பல் வந்து சேர்ந்து சேர்மானம் ஆகிட்டு இருக்குது. ரெண்டாம் மீத்து மாடு ஒம்பது மாதம் சினைங்க. தலையத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர் பால் கறந்த மாடு. கால் அணைக்க வேண்டியதில்லை. எங்கே வேணாலும் தொட்டு நீ வரக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். ரொம்ப பொறுமையான மாடுங்க. புத்தி குணத்தில் நல்லா ஒரு ரொம்ப சாந்தமான மாடு. கன்றுக்குட்டியிலேருந்து ஒரே இடத்துல வளர்ந்த மாடுங்க. நல்லா பராமரித்து வச்சுருக்கிறாங்க. மாடு வந்து கன்று போட்ட பிறகு பாய்ச்சலுக்கு வரும், இல்லை கறவைக்கு கால் வந்து உதைக்கும் அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நல்லா ஒரு வெண்மையான நிறத்தில் வச்சு கறக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சாதுவான மாடுங்க. ரெண்டாம் ஈத்து மாடு ஒம்பது மாதம் சினைங்க. ஒம்பது மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னொரு நாலு நாள் ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்குங்க. இன்னுமே மடி வந்து பார்த்திங்கன்னா நடக்க முடியாத அளவுக்கு ரெண்டு நாலு நல்ல மடி வந்து தான் கன்று போடும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி தெ தெளிவாக இருக்குது. நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பு. மாடு நல்லா பந்து மாதிரி அழகான மாடுங்க. ரொம்ப பெருமாடும் கிடையாது, ரொம்ப மீடியமான மாடுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. ரொம்ப புத்தி குணத்தில் அருமையாக இருக்கும். நாட்டுக்கன்று போடுறதுக்கு கேரண்டி கொடுக்குறவங்க. நீங்கள் இந்த மாட்டை பொறுத்தளவு கன்று போட்ட பிறகு கூட நீங்கள் பால் கறந்து பார்த்து கொண்டு போகலாம். அந்த மாதிரி நல்லா கேரண்டியான மாடுங்க. ஏன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சென மாட்டை வந்து ஏற்றி விட முடியாதுங்க. நீங்கள் வாங்கிட்டாலும் கூட கன்று ஒரு நாலு நாளில் போட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம டெலிவரி மெதுவாக கொடுத்துக்கலாம். பால் கறந்து காமிச்சு நேரில் வர முடியாதவங்களுக்கு வீடியோ மூலியமாக பால் கறந்து காமிச்சு நம்ம டெலிவரி கொடுத்துக்கலாமுங்க. இல்லை லோக்கலாக இருந்ததுன்னா ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்குள்ளே இருந்ததுன்னா மாடு டெலிவரி ஏற்றிட்டு போய்க்கலாமுங்க. விற்பனை செஞ்சிட்டோம், அதனால் வந்து மாட்டை டக்குன்னு ஏற்றி விட்டுறலாம் அப்படின்னு நம்ம ஏற்றி விட்றது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போடு சன மாடு ஆயிடுச்சுங்க. ஒம்பது மாதம் ஒரு வாரம் ஆயிடுச்சு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதம் பத்து நாள் டு பாஞ்சு நாள் வந்து காங்கேய மாடுகள் வந்து கன்று போட்டுக்கும். அதனால் கன்று போடுற டைம் ஆயிடுச்சு. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கனாலும் ஒரு நாலு நாள் ஒரு கன்று போட்டதுக்கப்புறம் கூட டெலிவரி ஒரு நாள் கழித்து ஏற்றி விடலாம். லோக்கல் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் நீங்கள் தாராளமாக ஏற்றி விட்டுறலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா பால் நிரம்பு இருக்கும். நேராக ஒரு ரெண்டு லிட்டர் பால் தாராளமாக கறந்துட்டு கன்றுக்குட்டி கொடுக்கலாமுங்க. போன இது கிடாரிக்கு நல்ல முறையாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கறக்கு, ஆண்கள் பெண்கள் பால் கறக்கறக்கு. நாலு காம்பும் தெளிவாக, சின்னதும் பெருசும் இல்லாமல் நல்ல ஒரு அழகான சட்டி மடியில் வரக்கூடிய மாடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு பதினெட்டு மாதமான சுழி சுத்தமான நல்ல சோ குவாலிட்டியாக அமைப்பில் கொம்பு தலையிலையும் முகத்திலும் ரொம்ப லட்சணமான கிடாரி. நல்லா அருந்தாடையில் இருக்குதுங்க. கை கால் ஊக்கம் இருக்குது, வால் இறக்கம், மடிகாம்பு சுத்தம், நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. பல் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆறு மாதம் ஆகும். மாடு கன்று வந்து பார்த்திங்கன்னா காளைக்கு இனச்சேர்க்கும் பருவம். இனி எப்போ வந்தாலும் ஒரு ஒரு ஹீட்டை விட்டு ரெண்டாவது ஹீட்டு தாராளமாக போடுற அளவுக்கு நல்லா ரெடியாக இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் இருக்குது, முகத்தில் நல்லா வெளிச்சமான முகமாக இருக்குது, நேர் கொம்பில் இருக்குங்க. மாடு தீவனத்துக்கெல்லாம் எந்த தொந்தரவும் இல்லை. நல்லா சாப்பிடக்கூடிய வாய் கடிச்சு நல்லா வாய் கடிச்சு இருக்குதுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் ஒரு நல்ல தெளிவான கிடாரி. லட்சுமி சுழியோடு கேட்குறவங்களுக்கு அந்த லட்சுமி சுழி அப்படிங்கிறது இருந்தால் விலை வந்து அதிகமாக வருமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. அப்படி கிடையாதுங்க. ஒரு சில மாட்டில் இருக்கும், அது இருக்கிறத கேட்பாங்க, அதை தெரியப்படுத்துறதுக்காக நம்ம தகவல் வந்து கொடுக்குறோமுங்க. மற்றபடி கிடாரியில் குணவனத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறத மிரளி பாய்ச்சல் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய மாடு. செவலை கிடாரி ஒரு பதினெட்டு மாதமான கிடாரி, காளைக்கு சேர்க்கும் பருவத்தில் இருக்குதுங்க. பல் போடாத கிடாரி, இன்னொரு ஆறு மாதம் ஆகும் பல் போடுறதுக்கு. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கன்று நல்லா குவாலிட்டியாக வந்து சேர்ந்துருங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரிமெட்லேயும் இல்லை, ரொம்ப எலும்பு தோலுமாவும் இல்லைங்க. மீடியமான உடம்பு. சினைக்கு வந்தாலும் சினை பிடிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா தரமாக இருக்குது. பூச்சி மாத்திரையும் கொடுத்தாச்சுங்க. கன்று நல்லா பெருவெட்டு மாடாக வந்து சேரும். இந்த கிடாரி கண்ணை பிடிச்சிருக்கிறவங்க மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணும்போது என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி கேளுங்க. வேறு ஏதாவது வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம ரெண்டு இடத்துல ஃபார்ம் இருக்குது, ரெண்டு இடத்துக்கும் அதே மாதிரி தான். காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் வண்டி வாகனத்தில் காரில் வர மாதிரி இருந்தால் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்றோம், நீங்கள் தாராளமாக லொக்கேஷன் பார்த்து வந்துக்கலாமுங்க. அதே மாதிரி மேலே கொடுத்துருக்குற நம்பருக்கு மறக்காமல் கூப்பிடும்போது என்ன தேதியில் பதிவிட்டிருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தெளிவான விளக்கம் நம்மளும் உங்களுக்கு சொல்ல முடியும். அதே மாதிரி வீடியோ பதிவை முழுமையாக என்ன தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கிறோம், விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு முழுமையாக கேட்டுட்டு கூப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இன்றைக்கி போடக்கூடிய பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் நாளைக்கு வந்து நம்ம போடக்கூடிய பதிவு நம்ம ப போஸ்ட் பண்ணது பப்ளிக் பண்ணதையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்குங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஓட்டி விட்டு பார்த்தீங்கன்னா பதிவுகள் வந்து நீங்கள் தேடி பார்த்தா தான் கிடைக்கும், அந்த மாதிரி தான் வருங்க. அதனால் நீங்கள் எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டதையுமே முன்னாடி வந்து நிற்குங்க.
வீடியோ பதிவில் நம்ம மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளைக்கன்று காளைக்கன்று, ஒரு கரடுமுக கன்று காளைக்கன்றுங்க. ஒன்று காரியில் கரடுமுகம், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்று. ரெண்டுக்குமே சுழி சுத்தமாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கன்று ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாடல் தரத்தில் நல்ல படபடப்பு சுறுசுறுப்பில் இருக்குதுங்க. தீவனம் தண்ணி எடுத்துக்கிறதுல ரெண்டும் சரியான வாய் கடிச்சுங்க. எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் மேய்ஞ்சிட்டே இருக்கும், அந்தளவுக்கு நல்லா வாய் கடிச்சு. அதேமாதிரி அடர் தீவனம் புண்ணாக்கு தவிடு சாப்பிட்றதுலையும் நல்ல வாய் கடிசாக இருக்குது. ரெண்டையும் ஜோடியாக வேணாலும் கொடுக்கலாமுங்க, தனித்தனியாக வேணாலும் கொடுக்கலாம். கண்ணுக்கு ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வயது ஒரு ஏழு மாதம் ஆகுது. ரெண்டுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. தனித்தனியாக வேணாலும் பிரித்து நீங்கள் எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதுக்குள்ள நீங்கள் கொண்டு போய் நல்லா பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டோமுங்க. இன்னொரு நாலு மாதம் கழித்து நீங்கள் ஒரு பூச்சி மாத்திரை கொடுத்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் பூச்சி மாத்திரைலாம் கொடுத்து தரமாக வளர்த்துனீங்கன்னா கன்று ரெண்டும் நல்லாவும் வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இலவார கன்று, கண்ணுகளும் தரமாக தாடக்கூடி இல்லாமல் கைகால் லோக்கத்தோட தெளிவாக இருக்குது. தனித்தனியாகவும் கொடுக்கப்படுங்க, ஜோடியாகவும் கொடுக்கப்படும். விருப்பம் இருக்கிறவங்க வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் யார் யாரெல்லாம் மாடுகள் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக முடிவு எடுத்த பிறகு அதுக்கப்புறம் தெளிவாக ஒரு முறைக்கு நாலு முறை முடிவு எடுத்த பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கள். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோமுங்க.